நாலே வரியில முடிச்சுட்டார் பராசரர் மைத்ரேயருக்கு. மைத்ரேயர் கேட்டார், என்ன இவ்வளவு சுருக்கமா முடிஞ்சு படுத்தே ராமன் கதை? அது பெரியவர் ஒருத்தர் நிறைய சொல்லி வச்சுட்டார், வேணும்னா அங்க போய் கேட்டுக்கோ. ஏன்னா 24,000 ஸ்லோகம் இருக்கு, இது எதுக்கு திரும்ப இப்ப நான் சொல்லிட்டு இருக்கணும்? நான் இருக்கிறது சொல்லாத விஷயத்தை சொல்றதுக்கு தான் இவா இருக்காளே தவிர இருக்கவே இருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்திலே சுகாச்சாரியர் ஒரே அத்தியாயம் முடிச்சே விட்டார் ராமனுடைய கதை, அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. கேட்டான் பரீட்சித்து சுகரிடத்தே, என்ன இவ்வளவு சுருக்கமா முடிச்சுட்டேரேன்னு. அதுக்கு 24,000 ஸ்லோகம் வால்மீகி எழுதி வச்சிருக்கார், அங்க வாசிச்சுக்கோ. ஆக உங்களுக்கு அதே தான் வேணும்னா ஸ்ரீராமாயணம் கேட்டுங்கோ, அப்ப அந்த கதையை தெரிஞ்சுக்கலாம். இது நான் இப்ப சொல்லி புரிய வைக்கணுங்கிற தேவையில்லை, ராமாயண கதை எல்லாருக்குமே தெரியும். ஆக ராமனுடைய கதையை பத்தி சொல்லி ராமாவதாரத்தை முடித்தார். அதே போல இன்னொன்னு, ஜனகனுக்கு பெண்ணு சீதை பிறந்தான்னு பார்த்தோமா, அந்த கதை ரொம்ப அழகான கதை, அதையும் சொல்லி முடிக்கிறார். இக்ஷ்வாவுக்குனுடைய வம்சத்திலே நிமி நிமிங்கிற ராஜா பிறந்தான். அந்த ராஜாவுக்கு ரொம்ப நாளா புத்திர பேர் இல்லை. அதனால அவனும் கொஞ்சம் யாகம் பண்ணணும்னு ஆசை. வசிஷ்டர் இடத்துல போய் பிரார்த்திக்கிறான். தான் சொன்னார், இக்ஷ்வாகுதனயோ யோசோ நிமிர்நாம்னா சது சஹஸ்ரம் வத்சரம் சத்திரமாரேபே. சத்திர யாகம் பண்ணணும்னு தொடங்க போய் வசிஷ்டர் இடத்துல கேட்டா எனக்கு வந்து யாகம் பண்ணி வையும்னு. அவர் சொன்னாரா, இது வேடிக்கையா இருக்கும் கேட்கறதுக்கு. அவர் சொன்னார், நான் இப்பதான் ஒரு யாகத்தை ஆரம்பிச்சு 500 வருஷம் ஆறுது, இன்னொரு 500 வருஷத்துல அந்த யாகம் முடிஞ்சு போயிடும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு, நான் வந்து பண்ணி வைக்கிறேன். இப்படி நேரம் வசிஷ்டர் இவனை பார்த்து, இவளுக்கெல்லாம் இந்த பூஜ்யத்துக்கே அர்த்தம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாம ஏதோ 5 வருஷம் 5 மாசம்னு சொன்னா கேட்டுப்போம். இப்பதான் 500 வருஷம் ஆரம்பிச்சு இன்னொரு 500 வருஷத்துல முடிச்சுட்டு உனக்கு வந்து பண்ணி வைக்கிறேன்னு அத்தனை நாள் இவர்கள்லாம் வாழ்ந்துள்ளார்கள். என்ன யுகமே திரேதாயுகம் இல்லையோ, இந்த கதை நடக்கிறதெல்லாம் இப்ப திரேதாயுகத்திலே. அதனால அவர் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னார். ஆனா பொறுத்துக்க முடியல இந்திரனாலே, அந்த அந்த ராஜா நிமி அந்த மன்னவனாலே. அதனால மத்த மகரிஷிகள் எல்லாரையும் கூட்டி யாகத்தை முடிச்சுட்டான். வசிஷ்டர் திரும்பி வந்தார். வந்தது கோபம், நான் சொன்ன சொல்ல மீறி நடந்தாய், உனக்கு உடலே அற்று போக கடவது, நீ உடல் இல்லாமல் போவாய்ன்னு சபிச்சுட்டார். விதேகன் ஆயிட்டான் அவன். தேகம்னா உடலா, விதேக, உடலற்றவனுக்கு விதேகன்னு பேர். அந்த ராஜ்யத்துக்கு வைதேக ராஜ்யம், விதேக ராஜ்யம்னு பேர். அவனுடைய வம்சத்துல வர அந்த பெண்ணுக்கு தான் வைதேகின்னு பேர். இந்த சீதைக்கே வைதேகின்னு சொல்றோம்னா அன்னைக்கு இந்த நிமி மகாராஜன் சாபம் பெத்தானா அந்த விதேகராஜனுடைய குமாரத்தி வைதேகி. அத்தோட மட்டும் இல்ல, சீதைக்கு வேற என்ன பேரு? சீதை, சீதா, வைதேகி, ஜானகி, மைதிலி, இதெல்லாம் சீதைக்கு பேர் இல்லையோ. இப்ப சீதாங்கிற பேர் அடுத்தது பார்ப்போம், ஜானகி பார்ப்போம், மைதிலி பார்ப்போம். இப்ப வைதேகிங்கிறதுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். விதேகனா போயிட்டான், தேகம் இல்லாமல், அவன் வம்சத்துல பிறந்ததுனால வைதேகின்னு பேர். அடுத்தது என்னாச்சு, அவன் உடம்ப ஜாகிரதையா பாதுகாத்தார்கள். இந்த ராஜா திரும்ப சபிச்சுட்டான் வசிட்டரை, நீர் உடலற்று போவீர்னுட்டு. அவருக்கும் உடல் இல்லாத போய் வேற உடலை போய் எடுத்துட்டார் பாவம். இது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாபம் கொடுத்துட்டா. தைலம் எல்லாம் போட்டு இந்த ராஜா அவனுடைய உடம்ப ஜாகிரதையா பாதுகாத்து வச்சாலாம். உடனே இவர் யாகம் முடிந்த உடனே வரம் கொடுக்கறதுக்காக தேவர்கள் வந்தார்கள். என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்கா. இந்த மகரிஷிகள் பண்ணி வச்சாலும் இல்லையோ, இவெல்லாம் சேர்ந்து தேவர்களிடத்தே இவனையே கேளு, இவனுக்கு திரும்ப உடலை கொடுத்துருன்னு சொன்னான். இந்த ராஜா சொன்னானா, எல்லா அழகும் தெரிஞ்சுட்டேன், இனிமே இந்த உடலோட வாழணுங்கிற ஆசை எனக்கு இல்லவே இல்லை. வசிஷ்டரே இந்த பாடுன்னா நீங்கள்லாம் எந்த பாடு? இப்ப வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஆசையே இல்லை. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? எனக்கு அப்படியே நீங்க கொடுக்கறதா இருந்தா எல்லா மக்களும் இந்த கண்ணு இமைப்பர்களோ இல்லையோ, அந்த இமைக்கிற இடத்துக்குள்ள நான் இருக்கணும், அத்தனை தூரம் என்னை பாதுகாக்கணும் மக்கள், அங்க இடம் கொடுன்னா சரி கொடுத்துட்டான் தேவேந்திரன் உடனே. அதனால இந்த இடத்துக்குள்ள வந்து இருந்தோமா, கிழியே ஒண்ணு சொல்லியிருக்கேன் ஞாபகம் வச்சுங்கோ. கண்ணிமைக்கும் பொழுதுக்கு நிமிஷம்னு ஒரு நாள் சொல்லியிருக்கேன். நாம சொல்ற நிமிஷம் 60 வினாடி நிமிஷம் இல்லே, கண்ணிமைக்கிற பொழுதுக்கு நிமிஷம்னு கீழே பார்த்தோம் இல்லையோ, அதை இப்ப ஞாபகப்படுத்திங்கோ. இந்த நிமிங்கிற ராஜா இங்க வந்து இருக்கிறதுனாலதான் அதுக்கு நிமிஷம்னே பேர் ஏற்பட்டது. இந்த இடத்துல நாம ஒரு தரம் கண்ணை மூடி திறக்கிறோம்னா அதுக்கு நிமிஷம்னா இந்த ராஜா இதுக்குள்ள வந்து இருக்கணும்னு பிரார்த்தித்தான். அந்த கண்ணிமைக்கும் பொழுது நிமிஷம் ஆயித்து. அவனுக்கும் உடலற்று போக இப்ப இவர்கள்லாம் கீழே இந்த வேணனை கடைந்து வைனன் பிருத்து மகாராஜன் கடைந்து எடுக்கப்பட்டான்னு கதை பார்த்தோம் இல்லையோ, அதே போல இந்த மகர்ஷிகள்லாம் இந்த ராஜாவை இப்ப கடை ஆரம்பிச்சா. மந்தனம்னா கடைதல், மத்த போட்டு மந்தனம்னா கடைதல் இல்லையோ, கடைஞ்சு வந்தபடியால் அந்த ராஜாவுக்கு மிதின்னு பேர் வந்தது. அந்த ராஜாவனுடைய பேர்ல ஊர் வந்ததுனால மிதிலாபுரின்னு பேர். மிதிலாபுரியில பிறந்ததுனால மைதிலின்னு அவருக்கு பேர். ஆக கடைஞ்சதுனால ராஜா மிதி ஆயிட்டான், புரி பட்டணம் மிதிலாபுரி ஆயிட்டு, பிறந்த பொண்ணு மைதிலி ஆயிட்டான். ஆக வைதேகி பார்த்துட்டோம், மைதிலி பார்த்துட்டோம். அடுத்தது அந்த வம்சத்துல வந்த ராஜாவுக்கு ஜனகன்னு பேர். எல்லாரும் ஜனகன் இல்லை, இவன் பிறந்தானோ இல்லையோ, அதாவது அவனுடைய கடையப்பட்ட உடல்ல இருந்து ஒரு குழந்தை பிறந்தது. பிறந்ததுனாலே ஜனகஹான்னு சொல்லுவார்கள். பிறந்தபடியால் அந்த முதல் ராஜாவுக்கு ஜனகன்னு பேர். அந்த ஜனகனுடைய பிள்ளை ஜானகி இல்ல, இந்த பிறந்த எல்லா ராஜாக்களுக்குமே ஜனகன் ஜனகன் தான் பேரு. அதுல 6வது 7வது ராஜாவுக்கு சீரத்வஜன்னு பேர். அவனுடைய பெண்ணு தான் ஜானகி. ஆக ஜனகனுடைய பெண்ணானபடியால ஜானகி, கடையப்பட்ட உடல் மிதி, அதனாலே மைதிலி, உடல் போயிட்டபடியாலே விதேகன், அதனால வைதேகி. கடைசி என்ன சீதாங்கிறது பாக்கி. சீதா லாங்கல பத்ததி. இந்த சீரத்வஜன்கிற ராஜா தன்னுடைய கலப்பை வச்சு நிலத்தை உழறதுக்கு ஆரம்பிச்சான். அங்க மேல யாகம் பண்ணணுங்கிறதுக்காக. இந்த கலப்ப நுனிக்கு சீதான்னு பேர். அந்த நுனி பூமியில எங்க பட்டு நின்னுதோ அங்கதான் சீதாங்கிற பெண்ணு தோன்றினான். எந்த தாயாருடைய கர்ப்பத்திலேருந்து அவ பிறந்தவள் இல்லை, பூமியிலிருந்து பிறந்தவள் சீதை. இந்த கலப்பையோட நுனி பட்டு தோன்றினாளா சீதான்னு அவளுக்கு பேர். ஏன்னா கலப்ப நுனிக்கு அது பட்ட இடம் சீதா. சீதா, ஜானகி, வைதேகி, மைதிலி என் இந்த பெயருக்கெல்லாம் காரணத்தை தெரிவித்தார். யஜ்ஞ சமாப்தௌச்ச பாக கிரகணாய தேவான் ஆகதான் ரித்விஜ ஊச்சுகு யஜமானாய வரோ தீயதாம் இதி தெய்வச்ச சந்திதோசோ நிமிராக. அதனால நிமி மன்னவனுடைய வம்சத்திலே சீதையும் வந்து தோன்றினாள். இந்த சீதைக்கு ராமனுக்கும் தான் திருக்கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னார். மேலே சந்திர வம்சத்தை பத்தி கேட்க ஆரம்பிக்க அந்த வம்சத்துலதான் யயாதி யயாதிங்கிற ராஜா பிறந்தான். அந்த யயாதிக்கு யதுங்கிற பிள்ளை பிறந்தான். யயாதி ரொம்ப நாளா காமசுகத்தை அனுபவித்தான்.
ரொம்ப நாள் போனாலும் இந்த காமம்ங்கிற சுகம் மட்டும் போருங்கிற எண்ணம் வரவே வராது. அதனால முதல் பிள்ளைக்கு யதுன்னு பேர், கடைசி பிள்ளைக்கு புருன்னு பேர். இந்த யது நடத்துல வந்து யயாதி கேட்டான், சோபி பௌரவம் யௌவனம் ஆசாத்திய தர்மாவிரோதேன யதா காமம் யதா காலோபபன்னம் யதோத்சாகம் விஷயான் சச்சார சம்யக் சம்யக் ச பிரஜாபாலனம் அகரோத் ந ஜாது காமஹ காமானாம் உபபோகேன சாம்யதி ஹவிஷா கிருஷ்ணவர்த்வேம பூய ஏபாவி வர்த்ததே. ரொம்ப நாள் காமத்தை அனுபவித்து போருங்கிற எண்ணமே அவனுக்கு வரல. தாழ்வார் தூரா குழி தூத்தெனதாள் அகன் இருப்பன்னார். இந்த அக்னி இருக்கும் இல்லையோ, அதுக்கு அனலம் அனலம்னு பேர். அலம் அலம்னா சம்ஸ்கிருதத்துல போரும்னு அர்த்தம். அனலம்னா போருங்கிற எண்ணமே இல்லைன்னு அர்த்தம். இந்த அக்னிக்கு மட்டும் நாம எத்தனை போட்டுட்டே இருந்தாலும் அது போரும்னு சொல்லவே சொல்லாது. இன்னும் கொண்டா இன்னும் கொண்டான்னு எரிஞ்சுட்டே இருக்கும். இந்த காம சுகம்ங்கிறது அப்படிப்பட்டதுதான். கோபமும் அதே போலத்தான். இது நிறைய பேர் கேண்டே இருப்பா, சுவாமி ரத்த கொதிப்பால கோபமா, கோபத்தால ரத்த கொதிப்பா கேண்டே இருக்க வேண்டியதான், பதிலே கிடைக்காது. உண்மையா கோபத்தினாலதான் ரத்த கொதிப்பு. அதை அடக்கிறதுக்கு தெரிஞ்சுட்டோம்னா தேவையற்ற ரத்த கொதிப்பே வராது. இந்த உடல்ல என்ன ஆரோக்கிய கேடு இருந்தாலும் நம்ம மனசு அது முக்கியமான காரணம். சில வியாதிகள்லாம் வரப்போறது உடல் ரீதியா அது வந்தே தீரும். ஆனா நிறைய வியாதிகள் நம் மனசால தான் நாம அடக்கிறதுக்கே தெரிஞ்சுக்கணும். மனையேவகி மனுஷியானாம் காரணம் பந்தமோக்ஷயோகோ. நம்முடைய தலை கட்டுப்பாட்டுக்கு மனசுதான் காரணம், நம்முடைய விடுதலைக்கும் மனசுதான் காரணம். அதனால அப்பப்ப மனசை தட்டி கொடுத்து வேலை வாங்கறதுக்காக தெரிஞ்சுக்கணும். இடத்துல சாதித்தார். இவனுக்கு அந்த மாதிரி இல்லாமல் 1000 ஆண்டு காமத்தை அனுபவித்து இருந்தாலும் போருங்கிற புத்தி வரல. ஆனா வயசாயிடுத்து, உடம்புல மூப்பு வந்துருத்து, அனுபவிக்க முடியல. இந்த மூத்த பிள்ளை எது நடத்துல போய் கேட்டான், உன்னுடைய இளமையான உடலை எனக்கு கொஞ்ச நாள் கொடு, நான் இன்னும் கொஞ்ச நாள் காமத்தை அனுபவிச்சுட்டு அப்புறம் நான் உனக்கு திருப்பி தரேன். கேட்டான் எதுவும் நடத்தே. இவன் என்ன சொல்லிருக்கணும், நீர் தான் பெத்தவன், எடுத்துக்க உடம்பே சொல்லிருக்கணுமா? இல்ல இல்ல, அப்ப என் இளமை இன்பத்தை நான் அனுபவிக்க வேண்டாமா, உமக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன், கிடையாதுன்னுட்டான் எது. கோபம் வந்துருத்து இந்த யயாதி ராஜாவுக்கு, உனக்கு பட்டாபிஷேகமே இல்லாமல் போக கடவது, உனக்கு ராஜ்யத்தை பிரிச்சு கொடுக்க மாட்டேன். கொடுத்துட்டான் சாபத்தை. அடுத்தடுத்த பிள்ளை, கடைசி பிள்ளை புரு. அந்த புருவனிடத்துல போய் கொடுன்னு கேட்டான். நீர் கொடுத்த உடம்பு உமக்கு கொடுக்காத ஆருக்கு கொடுக்க போறேன், எடுத்துக்கும் அப்படின்னு இளமை என்பத்தை புரு கொடுத்துட்டான். ராஜ்யம் அவனுக்கு படுத்து. ஆக யயாதியனுடைய சாபத்தாலே யது ராஜ்யத்தை இழந்து போனான். அந்த யது குலத்துல பிறந்ததுனாலதான் யாதவன் கண்ணனுக்கு பேர். யாதவன் யாதவன் சொல்ல யாதவர்கள் இடையர்கள். யது குலத்துல பிறந்ததுனால யாதவனாக கண்ணன் கொண்டாடப்படுகிறான். ஆக சந்திரவம்சத்தை சொல்லி, அதிலே யயாதியை பத்தி சொல்லி, யயாதியினுடைய வம்சத்திலே யது பிறந்ததை சொல்லி, யதுவனுடைய குலத்திலே யாதவனாக கண்ணன் பெருமான் திருவவதாரம் பண்ணினான். அந்த யாதவக்கு ஒரு யாதவனா பிறக்க என்ன காரணம்னா, பட்டாபிஷேகம் முடியிழந்த குலமாயித்தொல்லியோ, இந்த முடியை இழந்து போயிட்டபடியாலே நாம தான் அதை கைப்பிடிச்சு தூக்கி விடணும்னு கண்ணனுக்கு ஆசை. அதனாலதான் கண்ணன் பெருமான் எதுகுலத்திலே பிறந்தான். ஆகுக்கன்கிற ராஜா இருந்தான். அவனுக்கு தேவக்கன் உக்ரசேனன் 2 பிள்ளைகள். அந்த உக்ரசேனனுக்கு